அனைவருக்கும் வணக்கம். சில ஜாதகர் பார்த்தீங்கன்னா எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் சோபிக்க முடியாது. எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும், அதாவது என்னதான் ஜாதகர் விடாமுயற்சியுடன் இருந்தாலும் திறமை இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் கொஞ்சமாவது இருந்தால்தான் அந்த ஜாதகர் முயற்சியில் வெற்றி அடைய முடியும். அதனால் அந்த காலத்தில் கண்ணதாசன் சொன்ன மாதிரி, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை. இந்த பாடல் வரிகள் ஜோதிடத்துக்கு நல்லாவே பொருந்தும். சிலர் ஒன்றுமே தெரியாமல் இருப்பார், மங்கு மாதிரி இருப்பார், ஆனால் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பார். சிலருக்கு எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் அவரால் சரியாக வாழ்க்கையில் சோபிக்க முடியாது. இதற்கு காரணம் அந்த அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் கெட்டு தொடர்ந்து அவயோக தசைகள் வருவது தான். சரி, இதை ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 22/5/2001 8:10 AMங்கிற அளவில் பிறந்திருக்கார். மிதுன லக்னம், மேச ராசி, பரணி நட்சத்திரம். லக்கணத்தில் ராகு, ஏழாம் வீட்டில் செவ்வாய் கேது, 10ஆம் வீட்டில் சுக்கிரன், 11ஆம் வீட்டில் சந்திரன், 12ஆம் வீட்டில் சூரியன் சனி புதன் சுக்கிரன், புதன் குரு. என்றைக்குமே லக்கணத்தில் ராகு பாபத்துவமாக இருந்தால் அந்த ஜாதகருடைய திறமைகள் வெளிக்கொண்டு வர முடியாது. ஜாதகர்கிட்ட திறமை இருக்கும், ஆனால் அதை வெளியில் கொண்டு வெளிப்படுத்த முடியாது. லக்கண ராகு ஒருவரை பிரகாசிக்க இயலாமல் செய்து விடுவார். இரண்டாவதாக தசா புத்திகள் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மாளவியா யோகம், சுக்கிரன் பங்கமின்றி இருக்கார். ஆனால் இருந்து என்ன பிரயோஜனம்? 3 வருஷத்துலேயே முடிஞ்சு போன சுக்கிர தசை. அடுத்தது சனியுடன் 2 டிகிரி இருந்த சூரிய தசை, சுக்கிர தசை. அந்த 3 வருஷம் பிறந்த 3 வருஷம் தான் உங்களுடைய குடும்பம் நன்றாக. அடுத்து சனியுடன் இருந்த சூரிய தசை சொல்ல வேண்டாம், தகப்பனார் கொண்டு போய் கீழே தள்ளி இருக்கும். அடுத்தது சந்திர தசை, இது ஏதோ ஓரளவுக்கு சுமாராக இருந்திருக்கும். அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனாக இருந்தாலும் 11ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் இருப்பதாலும் அவரே சுக்கிரன் ஸ்தானத்தில் இருப்பதாலும் இந்த சந்திர தசை ஓரளவு இந்த ஜாதகரை சென்று வந்துச்சு. அடுத்து வந்து செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் திசை கண்டிப்பாக நல்ல பலன்களை இந்த ஜாதகருக்கு தராது. மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் திசையை வரக்கூடாதுன்னு சொன்னாலும் இந்த செவ்வாய் குரு புதனுடைய பார்வையில் இருப்பதாலும் கேதுவுடன் இணைந்திருப்பதாலும் பெரிய கெடுதல்களை தராமல் இந்த ஜாதகர் எப்படியோ அடிப்படை தேவையான உணவு, உடை இதற்கு வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் தான் படிச்சிருக்காரு. ஏனென்றால் செவ்வாய் தான் அதிக சுபத்தன்மை அடைந்த கிரகம் என்பதால். இப்போ ஜாதகர் செய்யக்கூடிய வேலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஒரு கம்பெனியில் நைட் டியூட்டி பார்க்குற யூனிஃபார்ம் போடாத ஒரு வாட்ச்மேனாக இருக்கார். இதற்கு காரணம் என்ன? அதாவது லக்ன ராகு, லக்னத்தில் பாபத்துவமாக இருக்கும் ராகு, அடுத்தடுத்து வந்த பாபத்துவமான தசைகள். செவ்வாய் தசை, செவ்வாய் தசை அவயோக தசை என்ன ஒன்று என்ன எந்த நிலையிலும் ஜாதகர் பெரிய மேல்நிலைக்கு கொண்டு வராது. அதே சமயம் அவரே 11ஆம் அதிபதியும் என்பதாலும் குருவின் வீட்டில் இருப்பதாலும் கேதுவுடன் இணைந்து குரு புதனின் பார்வை டிகிரி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் ரிஷபத்தின் இறுதி பகுதியில் இருப்பாங்க, 59 டிகிரியில் இருப்பாங்க. அப்போ செவ்வாய் அப்போ தான் 4 டிகிரி தனுசுக்குள்ளே போயிடுறார். செவ்வாய் ஒரு 5-6 டிகிரி வித்தியாசத்தில் குருவும் புதனும் பார்க்குறாங்க. இந்த அமைப்பில் செவ்வாய் தான் அதிக வலுப்பழுங்கிறார். இந்த ஜாதகருடைய ஆசையை என்ன, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் யூனிஃபார்ம் போட்ட வேலைக்கு போகணும் தான். யூனிஃபார்ம் போட்ட வேலைக்கு போகணும், பெரிய வேலைக்கு போகணும்னா அங்கே சூரியனும் சிம்மமும் வலுத்திருக்கணும். சிம்மத்துக்கு எந்த விதமான பாவ கிரக தொடர்பும் இல்லைனாலும் சூரியன் அங்கே சனியுடன் இணைந்து விட்டார். இந்த ஜாதகர் அதாவது ஃபாரஸ்டில் ரோந்து போகிற மாதிரி ஒரு சின்ன வேலை இந்த ஜாதகருக்கு ஆசைப்படுகிறார். அந்த வேலை இந்த ஜாதகருக்கு உறுதியாக கிடைக்கும். ஆனால் ஜாதகர் படிக்கும் வரையும் இந்த ஜாதகர் கல்லூரியில் பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி இவர்தான் முதல் மாணவர். ஏனென்று கேட்டால் புதன் லக்னாதிபதியான புதன் திக்பலத்துக்கு மிக அருகில் அமர்ந்து குருவுடன் இணைந்து வீடு கொடுத்தவனும் உச்சமாகி பரிவர்த்தனையமான அமைப்பில் லக்னாதிபதி வலுவாகவே இருக்கிறார். என்னதான் லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும் லக்ன பாவகம் கெடக்கூடாது. இங்க லக்னாதிபதி திசையை கூட ஜாதகருக்கு பெரிய யோகத்தை செய்து விடாது. செவ்வாய் திசையில சுக்கிர புத்தியில இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஏதோ சொல்லிக் கொள்ளும்படியான ஒரு வேலை கிடைக்கும். அடுத்து வருகின்ற ராகு திசை மிதுன லக்னத்துக்கு தான் ராகு யோகர். மிதுனத்தில் இருக்கும் ராகு யோகத்தை செய்ய மாட்டார். அதுவும் செவ்வாயின் பார்வையை இறங்கிய ராகு முக்கால் பாகம் செவ்வாயின் காரக ஆதிபத்திய விஷயங்களை ஜாதகருக்கு செய்வார். அதே சமயம் லக்னாதிபதி புதன் சுபத்தன்மை அடைந்திருப்பதால் லக்னாதிபதி புதனின் தன்மையும் ஜாதகருக்கு எடுத்து செய்ய வேண்டும் என்பதால் ராகு திசை பெரிய கஷ்டங்கள் இல்லாமல் இந்த ஜாதகரை கொண்டு செல்லும். ஆனால் பெரிய உச்சாணி கொம்புக்கெல்லாம் கொண்டு செல்லாது. ஜாதகர் திறமையானவர் தான், எல்லா திறமையும் இருக்கிறது. புதன்கள் புதன் திக்பலத்துக்கு அருகில் குருவுடன் இணைந்து வீடு கொடுத்தவன் உச்சமாகி பரிவர்த்தனை அடைந்திருப்பதால் இந்த புதன் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருப்பதால் புதன் பாபத்தன்மை அடையாமல் இருப்பதால் திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு லக்கண பாவகம் பளிச்சென்று இருக்க வேண்டும். இங்கே லக்கண பாவகம் ராகு செவ்வாயின் பாதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. லக்கணத்தில் பாபத்துவமான ராகு இருந்தாலே அந்த ஜாதகருக்கு திறமைகள் இருந்தும் வெளிப்படாது. பேசி பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர்கிட்ட ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர அந்த ஜாதகரால் முடியாது. எனவே ஒருவர் என்னதான் திறமையானவராக இருந்தாலும் தசா புத்திகள் நல்ல நிலையில் இல்லை என்றால், அதாவது அதிர்ஷ்டம் இல்லை என்றால் அந்த ஜாதகரின் வாழ்க்கை பெரிய அளவில் சோபிக்காது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். அதே சமயத்தில் இங்கே அறவே படிக்காதவங்க ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மந்திரிகளாகவோ அல்லது தொழிலதிபர்களாக இருப்பாங்க. ராகு அது உச்சபட்ச சுபத்தன்மையுடன் திசை நடத்தி கொண்டிருக்கும். அந்த ராகு ஏகப்பட்ட கோடிகளை கொட்டும். அவர்களிடம் இவர்களை போன்ற புத்திசாலிகள் சொற்ப சம்பளத்திற்கு வேலையில் இருப்பார்கள். இதுதான் காரணம். படிப்பிற்கும் வேலைக்கும் திறமைக்கும் சம்பந்தம் இல்லை. எந்த ஜாதகருக்கு என்ன கொடுப்பினை இருக்குதோ அதைத்தான் ஜாதகர் கர்மாவாக அனுபவிக்க வேண்டும். இங்கே 5 9ஆம் அதிபதிகள் எல்லாம் கெட்டுவிட்ட நிலையில், லக்னமும் கெட்டுவிட்ட நிலையில், 9ஆம் இடத்தை சனியும் பார்க்கின்ற நிலையில் இந்த ஜாதகருக்கு அதாவது அதிர்ஷ்டம் என்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. ஏனென்றால் அடுத்து வருகின்ற ராகுதசை ஒன்றும் பெரிய யோகத்தை யோகம்னு செஞ்சிடாது.
ஆனால் அதே சமயம் சுக்கிர புத்தியிலிருந்து இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு உணவு உடைக்கு பஞ்சமில்லாத அமைப்பு லக்னாதிபதி வலுத்திருப்பதால் இது போன்ற அமைப்புகள் ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.